Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, குழந்தைகளுக்கெல்லாம் பிடிச்ச sweet corn recipe தான் பார்க்க போறோம். இந்த ஸ்வீட் கார்னை வச்சு நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். நான் இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வித்தியாசமான recipe தான் பண்ணி காமிக்க போறேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் கார்னை வச்சு ஒரு recipe நீங்கள் எங்கேயும் சாப்பிட்ருக்கவே முடியாது. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மறக்கவே மாட்டீங்க. இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்க்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் நான் எப்படி பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
இந்த sweet corn ரெசிபிக்கு நான் ஒரு sweet corn எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, அதான் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வந்து காஞ்சி போன மாதிரி அந்த மாதிரி எடுக்காதீங்க, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. மேலே இருக்க அந்த தோல் அந்த மாதிரி ஃபுல்லாத்தையும் பிச்சு எடுத்துட்டு பருப்பை ஃபுல்லாக நம்ம உரித்து எடுத்துக்க போகிறோம். ஸ்வீட் கார்னில் சூப்பரான ஒரு snacks recipe தான் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்வீட் கார்னை வச்சு பண்ண முடியுமான்னு உங்களுக்கு இது ஆச்சரியமாக இருக்கும். இதை செஞ்சு பார்க்கும்போது ரொம்பவும் இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களே போதுமானது தான் இந்த ரெசிபிக்கு. தோலை ஃபுல்லாக இந்த மாதிரி உரித்து எடுத்துட்டு உள்ளே இருக்க பாருங்கள், அந்த பருப்பை ஃபுல்லாக நம்ம தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் வேக வச்சியும் செய்யலாம், பச்சையாகவும் செய்யலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஸ்வீட் கார்னை அப்படியே தான் எடுத்து செய்ய போகிறேன். பருப்பை ஃபுல்லாக உரித்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் வந்து கொஞ்சமாக பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து recipe பண்ணுறதுக்கு கொஞ்சம் தேவைப்படும். இந்த மாதிரி கொர கொரன்னு மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அரைச்சது போக மீதி இருக்கிற sweet corn எல்லாத்தையும் மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் அரைச்சோம் பாருங்கள், அந்த பேஸ்ட்டை வந்து அதோடு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு கண்டிப்பாக போடணும், அப்போ தான் மசாலாவெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு பொரிச்செடுக்கும் போது மசாலா பிரியாமல் இருக்கும். நான் போடுற மாதிரி அளவு சேர்த்துக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸ்வீட் கார்னை விட்டு மசாலா வந்து வெளியில் வராமல் நமக்கு பிடிச்சி போயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு தான். அதையும் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்து அதை பொடிசாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி கண்டிப்பாக போடணும், அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இஞ்சியை எப்படி நம்ம சாப் பண்ணி போட்டோமோ அதே மாதிரி தான் பச்சை மிளகாயும் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த போடுற பொருள் எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக அளவாக பார்த்து போட்டுக்கோங்க, அப்போ தான் கிறிஸ்பியாக நமக்கு கரெக்டாக வரும். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டினா தான் இது வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். sweet corn நம்ம சேர்க்கறதுனால மிளகாய்த்தூள் போட்டாலும் நமக்கு காரம் அந்தளவுக்கு தெரியாது. கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
கரம் மசாலா தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையுமே கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ண உடனே தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா மசாலா கரெக்டாக தண்ணி இருக்கா நமக்கு தெரியாது. மிக்ஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். உப்பு சேர்க்கவே இல்லை, இப்போ தான் சேர்க்குறேன். ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. கையால் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவைப்படும் போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து தேவைன்னா தான் சேர்க்கணும். உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட டேரெக்டாக கூட போடலாம். எனக்கு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணி இதை நான் பிசைஞ்சிக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு ஆயிலில் போடும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் கெட்டியாக இருந்துச்சுன்னா நமக்கு ஆயிலில் போட்டு பொரிக்கும் போது கொஞ்சம் கல் மாதிரி ஹார்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மட்டும் லிக்விடாக அதை வச்சுக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரை பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இதோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஆயிலை வந்து கொஞ்சம் போடும்போது கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலையை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டிங்கன்னா அதே வாசமாக சூப்பராக இருக்கும். அது ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபைனாக அந்த மாதிரி சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் நமக்கு கொத்தமல்லி வந்து தனியாக தெரிய ஆரம்பிக்கும் குச்சி குச்சியாக. அதனால் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் அதை ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் மசாலா எல்லாமே நல்லா ஊறி இருக்கும், நமக்கு பொரிக்கிறதும் கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாலாம் ஊறத்துக்குள்ளே இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். அதே கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ரெண்டையும் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இதை நம்ம அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். தேவையான அளவு கொஞ்சமாக ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி கண்டிப்பாக போடணும், அப்போ தான் சட்னி டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சில்லு தேங்காய் நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி திரும்ப அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்சியை க்ளோஸ் பண்ணி ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை அரைக்கும் போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கும் போது கொஞ்சம் நமக்கு தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் சட்னி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. இதை அப்படியே நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். சட்னி அரைக்கிறதுக்குள்ளே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலேயே ஆயிடுச்சு. ரெஸ்ட்டில் விட்டுருந்தோம் பாருங்கள், அந்த மசாலாலாம் எப்படி ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். ஊறின மசாலா எல்லாத்தையும் ஆயிலில் போட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே முன்னாடியே வந்து எண்ணெய் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நமக்கு போடுறதுக்கு டக்கு டக்குன்னு ஈஸியாக இருக்கும். இதை கையில் எடுக்கும்போது இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பக்குவம் இருந்தால் தான் நமக்கு ஆயிலில் போடும்போது கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் தான் நமக்கு ஃப்ளேவர் இல்லாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதெல்லாமே ஆயிலில் போட்டு தான் பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க sweet corn மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆயிலில் வந்து போடணும். வடை நம்ம போடுவோம் பாருங்கள், அதே மாதிரி தான் Pakoda மாதிரி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது லைட் லைட்டாக இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து போடுங்க. மொத்தமாக மட்டும் போட்டுறாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. அதே மாதிரி நான் எடுத்து போடுறேன் பாருங்கள், அதே அளவுலேயே போடுங்க, கரெக்டாக இருக்கும். போடும்போது ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கும். ஒன்று ஒன்றா போட ஆரம்பித்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நார்மல் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணிக்கலாம். சுட சுட இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, கிச்சனை விட்டு போகவும் மாட்டாங்க. அதுவும் இந்த sweet corn பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நார்மலாக பாயில் பண்ணி கொடுத்தீங்கனாலே அழகாக சாப்பிடுவாங்க. அதை விட இந்த மாதிரி ரெசிப்பியாக பண்ணி கொடுங்களேன், இன்னும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருந்துச்சுன்னு. ஏன்னா நம்ம sweet corn சேர்த்துக்கிறதுனால இது கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். லைட்டாக கரண்டியில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரே பக்கமாக வேகாமல் எல்லா பக்கமும் ஈக்குவலாக வெந்து வரும். இது வந்து நல்லா கலர் மாறணும், கிறிஸ்பியாகவும் இருக்கணும். நம்ம போட்டிருக்க பொருளை வந்து இன்னுமே கலர் மாறி இது நமக்கு காமிக்கும். அந்த ஸ்டேஜில் ஆயில் வந்து ட்ரை பண்ணிட்டு எடுத்துடலாம். அது வரைக்கும் இது ஃப்ரை ஆகட்டும். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணிவிடுங்க. சீக்கிரமாக நல்லா கிறிஸ்பியாகிடும். ஆயிலில் வந்து ஃபஸ்ட்டு போடும்போது ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு போடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக நார்மல் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணுங்கள். அப்போ தான் மசாலா வந்து உள்ளே நல்லா குக் ஆகும். மாவு இல்லாமல் நமக்கு ஈவனாக எல்லா பக்கம் வெந்து வரும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா நமக்கு வெளியில் ஃபுல்லாக கலர் மாறிடும், ஆனால் உள்ளே வேகாமலே இருக்கும். எல்லாமே வெந்து முடிச்சிருச்சு. ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பொரித்த எல்லா ஸ்நாக்ஸையும் sweet corn அந்த லீஃப் இருக்குது பாருங்கள், அதிலே நான் எல்லாத்தையும் வச்சு டெக்கரேட்டாக உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு snacks நீங்கள் எங்கேயாவது சாப்பிட்ருக்கீங்களா எனக்கு தெரியாது. சாப்பிட்ருந்தீங்கன்னா எந்த ஊரில் சாப்பிட்ருந்தீங்கன்னு சொல்லுங்கள். ஸ்ட்ரீட் ஃபுட்டில் இல்லைன்னா ஹோட்டலா அப்படின்னு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த snacks recipe ரொம்ப பிடிக்கும். நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த சட்னியோடு ஷேர் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிறேன். இந்த recipe உள்ளே ஃபுல்லாக வெந்திருக்கான்னு பார்க்கலாம். உள்ளே ஃபுல்லாக நல்லா குக்காக இருக்குது. இதை அப்படியே அந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க.
videos skip பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த sweet corn recipe எந்த அளவுக்கு குக் ஆயிருக்கு, மொறு மொறுன்னு இருக்கா உங்களுக்கு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி புதினா நம்ம போட்டு அரைச்சோம் பாருங்க, அந்த சட்னியோட இந்த ரெசிபியை சாப்பிடும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.